Hi friends, இன்னைக்கு பாரம்பரிய அரிசி மாப்பிள்ளை சம்பா வச்சு ஆப்பம் எப்படி செய்யறது அந்த வீடியோவில் பார்ப்போம். இது நல்ல ஓரங்களில் கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். செய்யறதும் ரொம்ப சுலபம். நல்ல சத்துக்கள் நிறைந்த இந்த அரிசியை வச்சு ஆப்பம் எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே ராகி மாவு நார்மல் அரிசியை வச்சு ஆப்பம் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் எல்லாம் தரேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஆழாக்கில் தான் எல்லாம் மெஷர் பண்ண போகிறேன். இந்த ஆழாக்கில் ஒரு 3/4 ஆழாக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, நீங்கள் புழுங்கல் அரிசி 1/4 பங்கு, இட்லி அரிசி புழுங்கல் அரிசி எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆழாக்கு பச்சரிசி, உளுந்து அரை ஆழாக்கு சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன். இதை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு நம்ம எந்த தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோமோ அந்த தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். 6 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ வந்து நான் இதை மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட வந்து வடித்த சாதம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மதிய வடித்த சாதம் இல்லை பழைய சாதம் எது இருந்தாலும் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து ஆப்பம் ஓரத்துலலாம் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் ஊற வச்ச அரிசி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். மாவு அரைச்சாச்சு. மாவு இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மிக்சி ஜார் அலசின தண்ணியவே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கையை வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. மாவு கரைச்சாச்சு. நான் வந்து நைட்டு லேட்டாக அரைக்கிறதுனால ஓவர் நைட்டு புளிக்க வைக்க போகிறேன். நீங்கள் பகல்லே அரைச்சிட்டிங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு மட்டும் புளிக்க வச்சுருங்க. ஏன்னா சட்டுன்னு புளிச்சிரும் இந்த மாவெல்லாம். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இதில் தேவைக்கு மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன். இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு ஆப்ப சோடா மாவு இருக்குது. அதை கலந்து நல்லா நம்ம ஆப்ப மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். தேவைக்கான மாவு எடுத்துகிட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த மாவை 2 நாளுக்கு மேலேயும் யூஸ் பண்ணாதீங்க, புளிப்பு வந்துடும். ஆப்பச்சட்டி சூடாயிடுச்சு. ஆப்ப மாவு ஊற்றிக்கலாம். மாவு இந்த பதத்தில் இருக்கணும்.
மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்து இது பாருங்கள், எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வருது, எடுத்துக்கலாம். ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாரம்பரிய அரிசி மாப்பிள்ளை சம்பாவை வச்சு நல்லா டேஸ்டியான கிறிஸ்பியான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. எப்பவும் நம்ம பச்சரிசியில் செய்கிற ஆப்பத்துக்கு இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியை சேர்த்து செஞ்சு பாருங்கள், உடலுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய ஆப்ப ரெசிபிஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.